டிஃபரன்ஸ். அவங்களுக்கு திருவருளை தவிர வேற ஒண்ணுமே அவங்க அறிவிலே இல்லைங்க. அறிவுல இருந்தா தானேங்க. ஆனா ஏன் அறிவுல எல்லாம் கிடக்குது. எதெல்லாம் கிடக்க கூடாதோ அதுதான் கிடக்குது. எது கிடக்கணுமோ அது இல்லை. இதுதான் பேசிக் டிஃபரன்ஸ். ஓங்கு உணர்வு உள் அடங்கி இருக்கும். எதனுள் அடங்கி இருக்கும்? திருவருளினுள் அடங்கி இருக்கும். சரி, அதனால என்னங்க பயனு? அதனால என்ன விளைவு? ரெண்டு பேருமே இப்படிதான் கிடக்கிறோம். ரெண்டு பேருமே நான் ஒரு மாதிரி கிடக்கிறேன், அவரு ஒரு மாதிரி கிடக்கிறாரு. ஆனா ரெண்டு பேரும் எதை நோக்கி கிடக்கிறோம்? இன்பத்தை நோக்கி கிடக்கிறோம். அப்போ விளைவு என்ன? இன்பு. பாட்டை நல்லா கவனிங்க. பாட்டை கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும். பாட்டுல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, இன்பு உள்ளத்துள் ஒடுங்க. எந்த இன்பு? அதுதான் இங்க வித்தியாசம். எனக்கும் இன்பு தான். நான் இங்க உலகமெங்கும் என் அறிவு பறந்து விரிந்து கிடப்பதால் எனக்கும் என்ன கிடைக்குது? இன்பம் கிடைக்குது. நான் தேடி பிடிச்சி எங்கேயோ ஒரு ஊர்ல ஒரு கடையில போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு வச்சுங்களேன், எனக்கு என்ன கிடைக்கும்? இன்பம் கிடைக்கும். அது கிடைக்கிறதுங்கிறதுனால இந்த ஊரெல்லாம் விட்டுட்டு அந்த ஊர்ல போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன். இப்போ என்ன வடலூர்ல இல்லாத ஊ கடையா எதுக்கு அங்கேருந்து கஷ்டப்பட்டு இங்கே போத்தீஸ்க்கு வரோம், இல்லைன்னா கடலூர்ல கேவி டெக்ஸ்ட்டுக்கு வரோம், இல்லைன்னா விழுப்புரத்துல கன்னிகா பரமேஸ்வரி போகிறோம், அப்படி இல்லைன்னா அரியலூர்ல ஏபிஎன்னு கண்ணனுக்கு போகிறோம், அப்படி இல்லைன்னா திருச்சியில போய் அங்கே சாரதாஸ் போகிறோம். கரெக்டு தானேங்க? எல்லாம் எல்லாம் கடையெல்லாம் கட்டாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் ஓ இவ்வளோ தெரிஞ்சிருக்கிறோன்றீங்களா? அவ்வளோ அவ்வளோ அனுபவப்பட்டிருக்கோம்னு அர்த்தம். அப்போ எதுக்கு எல்லா இடத்துலையும் ஊர் சுத்துறோம் அப்படின்னா இன்பம். எனக்கும் இன்பம், அவருக்கும் இன்பம் தான். நல்லா கவனிங்க. என்னுடைய அறிவு உலகெங்கும் பறந்து விரிந்து கிடப்பது எதனால்? இன்பத்தை பெறுவதற்கு. அவர் திருவருளினுள் உள்ளடங்கி கிடப்பது எதற்கு? இன்பத்தை பெறுவதற்கு. ஆனால் என் இன்பத்திற்கும் அவர் இன்பத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? என்னுடைய இன்பம் சிற்றின்பம், அவருடைய இன்பம் பேரின்பம். என்னுடைய இன்பம் துன்பம் கலந்த இன்பம், அவருடைய இன்பம் துன்பம் கலவாத இன்பம். என்னுடைய இன்பம் திகட்டும் இன்பம், அவருடைய இன்பம் திகட்டாத இன்பம். என்னுடைய இன்பம் நாளடைவில் குறைந்து போகும் இன்பம், அவருடைய இன்பம் நாளடைவில் வளரும் இன்பம், வளரும் இன்பம். இதாங்க அந்த இன்பம். இன்பம்னு சாதாரணமா பாத்துறாதீங்க. அறிவு எனக்கும் அறிவு தான், அவருக்கும் அறிவு தான், ரெண்டும் ஒன்னா இல்ல. அதனால என்னுடைய இன்பமும் அவருடைய இன்பமும் ஒண்ணு இல்ல. ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு புரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இன்பு உள்ளத்துள் ஒடுங்க. யார் உள்ளத்துல ஒடுங்குது? ஜீவன் முக்தர்கள் உள்ளத்தில். உள்ளத்தில் ஒடுங்குதல்னா என்னன்னா இன்பம் ததும்பி நிக்குது. என்ன இன்பம்? பேரின்பம். பேரின்பம் அவங்க உள்ளத்துல அடங்கி ஒடுங்கினா என்னன்னா ததும்பி நிக்குதுன்னு அர்த்தம். அவங்களோட அறிவில், அவங்களோட உள்ளத்தில்னா அவங்களோட அறிவில் அந்த பேரின்பமானது ததும்பி நிற்கிறது. அதனால அவங்க என்ன பண்றாங்க?
அதனால அவங்க என்ன பண்றாங்க? தூங்குறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க? தூங்குறாங்க. தூங்குறதுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னோம். தூங்குறதுனா இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம்ல, வேற எதையும் எதையும் தெரியாம இருக்கிறதா தூங்குறது. இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த பேரின்பத்தை தவிர, சிவானந்தத்தை தவிர, சச்சிதானந்தத்தை தவிர அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படி எதுவுமே தெரியாம அவங்க கடக்கிறதுனாலதான் அவர்கள் நிலையை நம்ம என்ன சொல்றோம்? தூங்குற நிலைன்றோம். அதனாலதான் அவங்களை என்ன சொல்றோம்? தூங்காமல் தூங்குதல். அவங்களோட நிலைக்கு என்ன பேருங்க? தூங்காமல் தூங்குதல். இப்போ ஜீவன் முக்தர் அவர் மாட்டும் உட்காந்துட்டு ஏதாவது பார்த்துட்டு இருப்பாரு, அவர் ஏதோ முழிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க. உண்மையில அதுக்கு என்ன பேரு? தூங்குறதுன்னு அர்த்தமா? ஆனா அவங்க தூங்குறாங்களா? இல்ல. அப்போ அவங்க தூங்காமலேயே தூங்குறாங்க. தூங்காமலேயே தூங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, கண்ணுதான் விழிச்சிருக்கே ஒழிய அவங்களுக்கு எதை தவிர சிந்தனையே இல்லை. சிவத்தை தவிர அவங்களுக்கு எந்த சிந்தனையும் இல்லாமல் அதை தூங்குதல் என்று சொல்ல வேண்டும். தூங்காமல் தூங்குதல் என்பது ஜீவன் முக்தருடைய நிலை. அரிதுயில். அப்போ நீங்க முழுசா தூங்காமலே தூங்குறீங்க. இந்த நிலைய விவரிக்கிறதுக்கு மற்ற சொல் ஏது உண்டு? எதை தாண்டிட்டீங்க? மாயையே தாண்டினா தானேங்க சிவத்திட்ட போறீங்க. மாயையால வந்தது தானேங்க சொல்லு. அப்ப சொல்லையே என்ன பண்ணிட்டீங்க? கடந்து போயிட்டீங்க. சொல்லை கடந்து நிற்கிற ஒன்றை சொல்லினுள் அடக்க வேண்டும் என்று முயன்றால் அது இயலுமா? கேள்வி உங்களுக்கு புரியுதுங்களா? சிவத்தினுடைய இன்பம் என்பது, சிவானந்தம் என்பது எப்படிப்பட்டது? அது சிவானந்தம் என்பது நீங்க மாயையை கடந்து போனாதானங்க சிவத்துக்கிட்டே போறீங்க. ஆனா உங்கள் சொல் என்பது எதனுள் இருக்கிறது? மாயையுள் கிடக்கிறது. அப்போ சொல்லை கடந்த நிலையில் இருக்கிற ஒன்றை சொல்லுக்குள் அடக்க நீங்கள் முற்பட்டால் அதில் நீங்கள் வெற்றி காண முடியுமா? இப்ப புரியுதுங்களா ஏன் வந்து சிவானந்தத்தை யாராலையும் சொல்ல முடியல, கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லைன்னு சொல்றாங்கிறது ஏன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? என்னதான் தேனே பாலே கட்டி கரும்பே இப்படிலாம் சொன்னாலும் அதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா அது மட்டும்தான் எனக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியும்? இருக்கிற இன்பத்துல எதுங்க பேரின்பம் கேட்டா ஒருத்தர் தேனும் பாரு, ஒருத்தர் பாலும் பாரு, ஒருத்தர் கரும்பும் பாரு, ஒருத்தர் அமிர்தம் பாரு. அதனாலதான் பெரியவங்க என்ன பண்றாங்க, நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி அதெல்லாம் விட இனிப்பானது, அதையெல்லாம் விட இது இனிப்பானதுன்னு நமக்கு சொல்றாங்க. ஆனா இதுவே என்ன இல்லை, இதுவே முடிந்த முடிவல்ல. உண்மையிலே சிவம் வந்து தேனை விட இனிப்பானவர், அவ்வளவுதானே. அவரோட இனிப்பு உங்களால சொல்ல முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு அதுக்குரிய என்ன இல்லை, சொல்லே கிடையாது. எப்படி சொல்லுவீங்க? அங்க உங்களுக்கு என்ன கிடையாது? பேச்சு கிடையாது. பேச்சே அங்க எழாது. இதைத்தான் பேசா அனுபூதி என்று சொல்லுவார்கள். இதுக்கு என்ன பேருங்க? பேசா அனுபூதி. அனுபூதி என்றால் அனுபவம். அனுபூதி என்றால் அனுபவம். அதாவது உலக வழக்குல எனக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை நம்ம தமிழ்ல அனுபவம் என்று சொல்லுகிறோம். உலக வழக்குல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னா அதுக்கு என்ன பேருங்க? அனுபவம். ஆனா அதே இது இறையியல்ல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா அதுக்கு பேரு அனுபூதி. அது சிவத்தின் மூலமா கிடைச்சா அது சிவானுபூதி. அந்த சிவானுபூதி மத்தவங்க பெற்றதை சொல்லி நான் உங்ககிட்ட சொன்னா அது சிவானுபூதி. அதுவே நானே உணர்ந்தா சுவானுபூதி. சொற்களை புரிஞ்சுக்கணும். சுவானுபூதினா நானே அந்த சிவானுபூதியை அனுபவிக்கிறேன். ஸ்வ, ஸ்வ என்றால் நானே, செல்ஃப். ஸ்வ என்றால் செல்ஃப். சுவானுபூதி என்றால் நானே அந்த சிவானுபூதியை அனுபவிச்சேன், அதனால சுவானுபூதின்னு சொல்றேன். சிவானுபூதிங்கிறது சிவத்தினால் பெறுகிற அனுபவம், அது சிவானுபூதி. அது மற்றவர்கள் மூலமா எனக்கு கிடைச்சிருக்கலாம், நானே கூட அதை அனுபவிச்சிருக்கலாம். சரி, என்று இந்த அளவில் இந்த பாடலை நம்ம நிறைவு செய்து தொண்ணூத்தி இரண்டாவது பாடலுக்கு போறோம். தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல் பாருங்க. டயத்துக்கு சிக்னல் வரமாட்டேங்குது. சரி, இல்லை நான் இந்த சிக்னலை சொன்னேங்க, நீங்க எல்லாம் வேற சிக்னல் பாருங்களேன். பாருங்க, எல்லாம் இன்னும் உலகத்திலே கிடக்குறோங்கிறதுக்கு இதை விட அப்புறம் என்னங்க உங்களுக்கு இது வேணும்? இல்ல நான் இந்த சிக்னலை சொல்றேன், நீங்க ஏதோ சிக்னல் சொல்றீங்க. ஆஹ் சொல்லுங்கம்மா.
அப்ப நம்ம குரு இருக்கிறாங்க, அவங்க வந்து நம்ம கண்ணு எல்லாமே அவங்க செயலை நம்ம உணர்வாங்க. அவங்க அவங்க அந்த செயலை செய்யும்போது இந்த அவங்க அந்த செயல்கள் செய்யும்போது இந்த உலகத்துல அந்த விழிப்புணர்வு இல்லாம செஞ்சு அவங்க நம்ம கூட
ஒவ்வொருத்தரும். ஆமா
இப்ப அவங்க குரு வந்து நம்ம கூட சேர்ந்து இருக்கிறாங்க.
ஆமா
அப்ப அவங்க செயல் செய்யும் போது இந்த உலகத்துல இந்த விழிப்புணர்வு இல்லாம செய்வாங்களா?
ஆ சிவா சிவா அம்மா என்ன கேட்குறாங்க? ஐயா, நீங்க இருபத்தி நாலாவது குருமா சன்னிதானம் ஜீவன் முக்தர்கள் என்று சொன்னீர்களே, அந்த ஜீவன் முக்தர் நம்மை போலதானே செயல்படுகிறார். அவர் செயல்படும் போது விழிப்பு நிலையில் செயல்படுவாரா இல்ல அறகுற தூக்கத்துல செயல்படுவாரா என்று அம்மா கேட்கிறாங்க. அம்மா, எல்லா செயலும் விழிப்பு நிலையில தான்மா செய்ய முடியும். அம்மா, விழிப்பு நிலைங்கிறது
அந்த உலகத்து அந்த உலகத்தோட நினைவு இல்லாம.
விழிப்பு நிலைங்கிறது என்னோட விழிப்பு நிலை கிடையாது. உங்களுக்கும் எனக்கும் ஒரு விழிப்பு நிலை இருக்குல்ல. நம்மளோட விழிப்பு நிலைங்கிறது நல்லா கவனிங்க, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், ஒரு டீப்பான கொஸ்டின், நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கலாம். விழிப்பு நிலை என்பது என்ன? தயவு செய்து கவனிங்க. விழிப்பு என்றால் என்ன? நனவு நிலையை விழிப்பு நிலை என்று சொல்லுகிறோம். நனவு நிலை என்பது என்ன? இந்த கேள்விக்கு நம்ம பதில் நல்லா தெரிஞ்சுக்கணும். நனவு நிலையில பல படிநிலை நனவு நிலை இருக்கிறது. தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கங்க. நனவு நிலையில நிறைய நனவு நிலை இருக்கு. ஒண்ணு, நாம இருக்கிற இந்த நனவு நிலை, இதை நம்ம என்ன சொல்றோம்னா, நனவு நிலையில எத்தனை கருவிகள் செயல்படும்? முப்பத்தி ஐந்து கருவிகள் செயல்படும். அது சரியான பதிலா? எதோட சேர்த்து சொல்லணும்? ஆஹ் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. முப்பத்தைந்து கூட்டல் பதினாறுன்னு சொல்லணும்ல, முப்பத்தைந்து கூட்டல் பதினொன்னு சொல்லணும்ல, சொல்ல மாட்டேங்கிறோமே. சரி, முப்பத்தைந்து கருவிகள் செயல்படுறது நனவு நிலைங்கிறீங்க, சரியா? நனவு நிலை என்பது முப்பத்தைந்து கருவிகள் செயல்படுகிற நிலை. அப்ப நான் எப்படி இருக்கிறேன்? விழிப்பா இருக்கிறேன். அதுக்கு பேராங்க விழிப்பு நிலை. இதுதான் விழிப்பு நிலைன்னா எனக்கு எத்தனை கருவி போதும்? வெறும் முப்பத்தஞ்சு கருவி போதும். முப்பத்தஞ்சு கூட்டல் பதினொன்னு வச்சுங்க, நாற்பத்தாறு கருவி எனக்கு போதும். அப்ப கடவுள் எனக்கு ஏங்க தொண்ணூத்தாறு கருவி கொடுத்தாரு? எனக்கு முப்பத்தஞ்சு கூட்டல் பதினொன்னுலயே எனக்கு விழிப்பு நிலை கிடைச்சிருச்சுன்னா அதுதான் விழிப்பு நிலை என்றால் எனக்கு முப்பத்தஞ்சு கூட்டல் பதினொன்னு போதுமே, அதுக்கு மேல எனக்கு அவர் எக்ஸ்ட்ரா கருவி கொடுத்துருக்க வேண்டாமே. இதை நம்ம விளங்கிக்கணும். முப்பத்தஞ்சு கூட்டல் பதினொன்னு என்பது நனவு நிலை. எந்த நனவு நிலையை குறிக்கிறது? கீழால் அவத்தையில் உள்ள நனவு நிலையை குறிக்கிறது. என்றால் என்ன பொருள்? இந்த நனவு நிலையில நிற்கிற நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன ஆக போறேன்? கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிஃப்ட் ஆகி, கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி நழுவி கனவு நிலையில விழ போறேன். கனவு நிலையில விழறதுக்கு தயாராயிருக்கிற நனவு நிலை தான் இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கிற நனவு நிலை. இந்த நனவு நிலையில தான் முப்பத்தஞ்சு கூட்டல் பதினோரு கருவிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் கடவுள் இதுவே விழிப்பு நிலை, இதுதான் விழிப்பு நிலை என்று கருதி இருந்தால் எனக்கு இந்த நாற்பத்தாறோடு அவர் கருவியை நிறுத்தி இருக்க வேண்டும். தொண்ணூத்தாறு கருவி அவர் கொடுத்திருக்க கூடாது. அவர் தொண்ணூத்தாறு கருவி கொடுத்திருக்கிறார்னா அந்த தொண்ணூத்தாறும் செயல்பட்டால் அதுதானங்க நனவு நிலை. உண்மையான நனவு நிலைங்கிறது, நனவு நிலைங்கிற விழிப்பு நிலை. To become more alert, more agile. விழிப்புனா என்ன? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லா கருவியும் செயல்பட்டாதானங்க நான் ஜாக்கிரதையா இருக்க முடியும். அப்ப எல்லா கருவியும்னா தொண்ணூத்தாறு கருவியும்ல என்ன ஆயிருக்கணும் உங்களுக்கு? செயல்படணுமே. அப்ப தொண்ணூத்தாறு கருவி செயல்படுற நனவு நிலையும் இருக்கு. தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதுக்கு பேரு மத்தியாலவத்தை நனவு நிலை. அதுக்கு என்ன பேருங்க? மத்தியாலவத்தை நனவு நிலை. கிட்டத்தட்ட நம்ம இப்ப அந்த நிலையில இருக்கிறத அசியூம் பண்ணிக்கலாம். காலையிலேருந்து பத்து மணிலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம அந்த நிலையில இருந்ததா அசியூம் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ந்து அந்த நிலையில நம்மளால இருக்க முடியாது, கீழாலவத்துக்கு போயிடுவோம். ஆ சொல்லுங்கம்மா.
நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தது தொண்ணூத்தாறு சதவீதம் தான் நனவு நிலையில இருக்குன்னு நான்
அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடியேன் ஒன்றும் பண்ண முடியாதுமா.
தொண்ணூத்தாறு சதவீதங்கள் வேலை செய்யுதா நனவு நிலையில? நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்பதானம்மா சொல்லி முடிச்சேன். இல்லம்மா, இப்பதானம்மா சொல்லி முடிக்கிறேன். அதாவது முப்பத்தஞ்சு கூட்டல் பதினோரு கருவி நாற்பத்தாறு கருவி செயல்படுற நனவு நிலைன்னு ஒண்ணு இருக்கு. கவனிங்க, தொண்ணூத்தாறு கருவியும் செயல்படுற நனவு நிலைன்னு ஒண்ணு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ரெண்டு நனவு நிலை பேசியிருக்கேன் இது வரைக்கும். ரெண்டு போத் are different state. ஒரு ஸ்டேட்ல உங்களுக்கு தொண்ணூத்தாறு கருவியும் செயல்படும், கடவுள் கொடுத்திருக்கிற அத்தனையும் செயல்படும். அதுதான் த பீக், அதுதான் நனவுலயே ரொம்ப பீக்கான நனவு. கரெக்டுங்களா? ஏன்னா கடவுள் கொடுத்த தொண்ணூத்தாறும் செயல்படுது. கரெக்டுங்களா? அப்ப அந்த நிலையில எனக்கு கிடைக்கிற நனவு தான் த பீக்குன்னு அர்த்தம். அதான் முழு விழிப்பு. அந்த நிலைய நம்ம மத்தியாலவத்தை நனவு நிலை என்று சொல்லுகிறோம். இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் அவஸ்தை படிக்கும்போது படிச்சிருக்கிறோம். அப்படி இல்லைன்னா சிவஞான போதத்துல வரும், மறுபடியும் விளக்குவோம். புரியுதுங்களா? அப்போ மத்தியாலவத்தையில தொண்ணூத்தாறு கருவியும் செயல்படும் பொழுது நான் ஒரு நனவு நிலையில் இருப்பேன். அதுதான் தொண்ணூத்தாறு கருவியும் செயல்படுற நிலை. அது எப்ப இருக்கும்னா, காலையில பத்து மணிக்கு நம்ம வந்து உக்காந்தோம்ல, ஒரு குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் அவர் அல்லது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரொம்ப அலர்ட்டா இருந்திருப்போம். இந்த இன்னைக்கு நான் பேராசிரியர் சொல்றேன் அப்படியே முழுசும் கிரகிக்க போறேன் அப்படின்னு முழுக்க முழுக்க அப்படியே பேராசிரியரோடையே இருந்திருப்பீங்க இருந்திருப்பீங்க. அப்படி இருந்திருந்தால் அதுதான் மத்தியாலவத்தை நனவு நிலை என்று அழைக்கப்படுவது. இப்போ மத்தியான நேரத்துல சாப்பிட்ட பிறகு முதல் ஒரு பதினைந்து மணித்துளிகள் நனவு நிலையில இருப்பீங்க. அந்த நனவு நிலைக்கு என்ன பேருன்னா கீழாலவத்தை நனவு நிலை. ஏன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க என்ன ஆக போறீங்க, கனவு நிலைக்கு போ போறீங்க. அதனால அந்த நனவு வேற. அப்பயும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். ஆனா அது முழுமையா புரிஞ்சுதான்னா இல்ல, அது அறகுறையா புரிஞ்சுது, அது மெத்த நடக்கிறது. அது ஏங்கிறதுலாம் நம்ம இப்ப நான் விளக்க முடியாது. அதுக்கு பேர் கீழாலவத்தை நனவு நிலை. இப்ப ரெண்டு நனவு நிலை சொல்லிட்டேன்னா, ஆனா இதுல மத்தியாலவத்தை பீக்குன்னு சொன்ன, அதை விட ஒரு பீக்கு நிலை ஒண்ணு இருக்கிறது.
கவனிங்க, அது வந்து ஓகே. நடுவில் நீங்க இதை நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா, யோகாலவத்தையை சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது மூணு. யோகாலவத்தையில ஒரு நனவு நிலை இருக்கு, அது ஹிருதயத்துல நடக்கும். அது அதையும் நான் இப்ப விளக்க போறல. அது மூணாவது நிலை, யோகாலவத்தையில இருக்கக்கூடிய நனவு நிலை. அது யாருக்கு கைகூடும்? யோகிகளுக்கு கைகூடும். இதை விடவும் பீக்கான ஒரு நனவு நிலை இருக்கிறது, அதுதான் நின்மல நனவு நிலை. இப்போ எனக்கும் தொண்ணூத்தாறு கருவி செயல்படுது. நம்ம ஜீவன் முக்தரா இருக்காரே, நம்ம இருபத்தி நாலாவது குருமா சன்னிதானம், அவருக்கும் செயல்படுது. எனக்கு செயல்படுறது நான் மலத்துக்குள்ள கடந்துகிட்டு எனக்கு எல்லா கருவியும் செயல்படுது. அவர் மலத்திலிருந்து நீங்கிய நிலையில அவருக்கு கருவிகள் செயல்படுகின்றன. நான் மலத்துள் கிடப்பதால் என்னுடைய கருவிகள் என்னுடைய வினைக்கு ஏற்ப செயல்படுகின்றன. அவர் மலத்தை கடந்து இருப்பதால் அவர் அருளோடு சார்ந்திருக்கிறார். அவருடைய கருவிகள் திருவருளால் செலுத்தப்படுகின்றன. இதுதான் வேறுபாடு. சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, அணைந்தோர் தன்மைன்னா ஏதோ சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. எனக்கும் கண்ணு, காது, கை, காது எல்லாம் எனக்கும் செயல்படுது. இப்ப தொண்ணூத்தாறு கருவியும் அவ்வளவு அலர்ட்டா இருக்கு, எல்லா கருவி கரணங்களும் செயல்படுது. இப்ப திடீர்னு இப்போ அங்க ஐயா வந்து பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட ஒரு விஷயம் தெரியுமா, பாண்டிச்சேரியில பட்டாசு வந்து அந்த எம்பி இருக்கார்ல, அவர் கடையில எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னா ஒரே ஒரு டோக்கன் மட்டும் கொண்டு போய் கொடுத்தா போதுமா, எல்லா எந்த பட்டாசு வேணாலும் வாங்கிக்கலாமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா, இப்போ இவருடைய இந்த பேராசிரியருடைய அறிவு எங்க போகும்? அங்கதான் போகும். டீ டயத்துல மறக்காம அவர்கிட்ட வெளியில அனுப்பிச்சு அந்த டோக்கனை வாங்கிட்டு வர சொல்லணும். இதானே நம்ம அறிவு. அப்போ என்னுடைய கருவி கரணங்கள் விழிப்பா இருக்கு. அதனாலதான் இங்க நான் திருவருட்பயன் நடத்திக்கிட்டு இருக்கும் போது கூட எனக்கு எது தெரியுது? தீபாவளி பட்டாசு வருது. எப்படி வந்துச்சு? ஏன்னா என்னோட கருவி கரணங்கள் எதால இயக்கப்படுகின்றன? மலத்தோடு கிடப்பதால் வினைக்கு ஏற்ப செயல்படுகின்றன. ஆனால் அவருடைய கருவி கரணங்கள் மலத்திலிருந்து விடுபட்ட நின்மல நனவு நிலையில் இருப்பதால் அருளை சார்ந்திருக்கிறார். அதனால அருளால் செலுத்தப்படுகின்றன. We should understand the difference. எனவே அதற்கு பேரு நின்மல ஜாக்ரம், நின்மல நனவு நிலை. என்னோட நனவு நிலை அதிகபட்சம் மத்தியாலவத்தை நனவு நிலை. We should understand the basic difference. ஓரளவு புரியுதா?
மூலமா அவங்க செயல்படும்போது நான் எனது உணர்வு இல்லாம செயல்படுறாங்க.
கண்டிப்பா மலத்திலேருந்து நீங்கிறதுனாலே அதானே. மலத்திலேருந்து நீங்கி இருக்காங்கன்னு சொன்னேன்ல, மலத்திலேருந்து நீங்குதல் என்றால் நான் எனது என்ற உணர்விலிருந்து நீங்குதல், அதானே மலத்திலிருந்து நீக்குதல். என் செயல் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் அவன் செயல்னு இருத்தல். ஏகனாகி இறைபணி நிற்கிறார்கள். எனவே அவர்கள் நிலை வேறு, எல்லாமே நான் நினைக்கிற என் நிலை வேற. இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சிடுச்சுன்னா அவர்களும் விழிப்பு நிலை தான், நானும் விழிப்பு நிலை தான், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓரளவு இது கொஞ்சம் தெளிவா இருக்கா?
சரி, இந்த அளவில் இந்த பாடலை நம்ம நிறைவு செய்து தொண்ணூத்தி இரண்டாவது பாடலுக்கு போறோம். ஏன் இன்னும் சிக்னல் வரலன்னு தெரியல அமைப்பாளர் ஐயா. சரி, தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் யார் படிக்கிறா? தொண்ணூத்தி இரண்டு இல்ல மத்தவங்க யாராவது படிக்கிறாங்களா? மத்தவங்க படிங்களே. ஆ ஐயா மதிவாணன் ஐயா. சிவா சிவா மதிவாணன் ஐயா, ஐயாக்கு நன்றி. தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் நல்லா படிச்சிருக்காங்க. இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடல் அணைந்தோர் தன்மை. அணைந்தோர்னா எதை அணைந்தோர்? சிவத்தை அணைந்தோர். அப்ப இவங்க எப்படி இருக்காங்கன்னு அர்த்தம், சிவமாவே இருக்காங்க. சிவமாவே இருக்கிறதுனா, சிவமாம் தன்மையில இருக்கிறதுனா ஆணவம் நீங்கிய நிலை தானா? அதான் மலம் நீங்கிய நிலை தானா? அவ்வளவுதானா? சிவமாம் தன்மை.
ஐயா, அவங்க அந்த அருள்நிலையிலே இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே இருக்கிறது தானே ஐயா.
சிவமாம் தன்மைனா என்னம்மா பொருள்? ஒண்ணு ஒன்னா கேட்கிற கேள்விக்கு டைரக்ட் ஆன்சர் வேணும். நீங்க தான் சொன்னீங்க அவரு சிவத்தை அடைஞ்சிட்டாருன்னு. சிவத்தை அடையிறதுன்னா என்னன்னு கேட்டா சிவமாவே ஆறுதுன்னு. நீங்க சிவமாவே ஆறுதுன்னா என்ன? சிவத்தோட தன்மையை பெறுதல். சிவத்தோட தன்மையை பெறுதல்னா என்ன? தன்மைனா முதல்ல என்ன? தன்மைனா குணம். தன்மைனா குணம், ஒத்துக்கிறீங்களா? சிவமாம் தன்மைனா என்ன அர்த்தம்? சிவத்தோட குணம். சிவத்துக்கு எத்தனை குணம்? எட்டு குணம். என்னென்ன எட்டு குணம்? என்னென்ன? ஒவ்வொருத்தரா. தன் வயத்தன் ஆதல், வரம்பில் யாரோ ஒருத்தர், வரம்பில் என்னது? சரி, வரம்பில் இன்பம் உடையவன், தூய உடம்பினாதல், பேரறிவு உடையவன், முற்றுணர்வு, இயற்கை உணர்வினன், பெரும் கருணையாளன், இயல்பாகவே பாசங்களில் நீங்கியவன், பாசங்கள் அற்றவன். அவ்வளவுதானே? அத்தோட விடுங்க. நீங்க சொன்னதுல ஒண்ணு இல்லை தெரியுமா? நீங்க சொன்னதுல வரம்பில் ஆற்றல்னு ஒண்ணு சொல்லவே இல்லையே. வரம்பில் இன்பம் தான் சொன்னீங்க, வரம்பில் ஆற்றல் சொல்லலையே. அது இப்பதானே சொல்றீங்க. அப்போ he is omnipotent.
வரம்பு இல் ஆற்றல், முடிவில் ஆற்றல். அவன் அவ்வளோ பவர்ஃபுல், அவன் நினைச்சா எதை வேணாலும் பண்ண முடியும். வரம்பில் ஆற்றல், ஆம்னி பொட்டன்ட்னு சொல்றோம் ஆங்கிலத்துல. இது சிவத்தோட குணம் என்றால் சிவமாம் தன்மை பெற்ற உயிருக்கும் வரம்பில் ஆற்றல் உண்டா இல்லையா? உண்டா? அவ்வளவுதான். அதுக்குதான் இவ்வளவு நேரம். சரி, வரம்பில் ஆற்றல் அவனுக்கு இருக்குன்னா இந்த உயிர் என்ன பண்ணலாம்? கடவுள் பண்ற அனைத்து செயல்களையும் பண்ணலாம். அப்போ இந்த உயிரும் ஐந்தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டா போதுமா? கதை முடிஞ்சுதா? ஐந்தொழில் இவனும் ஆற்றலாம். அப்போ சிவமாம் தன்மை ஒருவேளை நான் அடைந்தால் கடவுள்கிட்ட என்ன பண்ணுவேன்? அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டீங்க, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு பதிலாக ஐந்தொழில் வேலையை நான் பண்றேன். ஏன்னா சிவமாம் தன்மை தான் எனக்கு கிடைச்சிருச்சு இல்ல, அப்ப வரம்பில் ஆற்றல் இருக்குதானே, அப்ப நானும் ஐந்தொழில் ஆற்றலாம் தானே. அப்போ சிவமாம் தன்மைனா என்னம்மா?
சிவன் போல சிவன் மாதிரி.
சரி, இதை யோசிச்சுட்டே இருங்க. இது வந்து பல முறை நம்ம பேசியாச்சு. மறுபடியும் சிவபிரகாசத்துல பேச போறோம். ஏன் சிவபிரகாசம்? மறுபடியும் சிவஞான போதத்துல பேச போறோம், நம்ம பேசலாம். ஆனா இங்க இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, அவங்க சிவமாம் தன்மை பெற்றிருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க அப்படிங்கறத இந்த பாடல்ல விளக்குறாரு. இந்த பாடல் நம்ம நல்லா பாருங்க. ஐந்தொழிலும் எடுத்ததுமே என்ன சொல்லிட்டாரு? ஐந்தொழில். ஐந்தொழில் மிக மேவார். ஐந்தொழில் இவங்க செய்யணும்னு நினைக்க கூட மாட்டாங்க, இவங்க செய்ய மாட்டாங்க. ஐந்தொழில் மேவுதல். மேவுதல் என்றால் பொருந்துதல், சேருதல், கூடுதல், இணைதல் அப்படின்னு அர்த்தம் மேவுதல். அப்ப இவங்க ஐந்தொழில் என்ன பண்ண மாட்டாங்க, இவங்க செய்ய மாட்டாங்க, அப்படி செய்யணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. சரி, அடுத்தது காரணர்கள் ஆம் தொழிலும். காரணர், காரணர், காரணர் என்றால் என்ன பொருள்னா, ஒரு ஒரு தொழிலை மட்டுமே செய்யறது தான் காரணர். இப்போ பிரம்மான்னு இருந்தாருன்னா அவருக்கு எது மட்டும்தான் தெரியும்? படைக்க மட்டும்தான் தெரியும். அவருக்கு காத்தலோ ஒடுக்குதலோ தெரியாது. விஷ்ணுக்கு என்ன மட்டும்தான் தெரியும்? காக்க மட்டும்தான் தெரியுமே ஒழிய அவருக்கு என்ன தெரியாது, அவருக்கு படைக்கவோ அழிக்கவோ தெரியாது. இப்படி ஒரு தொழிலை மட்டும் செய்கிறார்களே காரணர்கள், அவர்கள் உண்மையில் எப்படி செய்கிறார்கள்? சிவபெருமானுடைய ஆணையை பெற்று, சிவபெருமானுடைய ஞானத்தை பெற்று, சிவபெருமானுடைய ஆற்றலையும் பெற்று இந்த தொழிலை செய்கிறார்கள். அப்படியும் இவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க? மிக மேவார். அதையும் இவங்க செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்புறம் கடைசியா யாரு?
போகம் நுகர் வெண்தொழில், போகத்தை நுகர்கின்ற வெண்தொழில் பண்றவங்க, போகத்துக்காக இன்பத்துக்காக வெண்தொழில். வெண்தொழில்னா ரொம்ப வெம்மை நிறைந்த தொழில், ரொம்ப கொடிய தொழிலை செய்பவர்கள் யாரு? நீங்களும் நானும். நம்மெல்லாம் எல்லாம் தொழில் பண்றோமே, என் தொழில்னா செயல், எந்த செயல் நாம செய்தாலும் எதுக்காக? அது மூலமா ஒரு போகத்தை நுகர்வதற்காக. அப்போ போகம் நுகர நம்ம வெண்தொழில் ஆற்றுகிறோம். அப்ப நம்மை போல அவர்கள் வினை ஆற்றவும் விரும்ப மாட்டார்கள். யாரு? ஜீவன் முக்தர்களாய் இருக்கக்கூடிய அணைந்தோர் என்று சொல்லப்படுபவர்கள் மூன்று காரியம் பண்ண மாட்டாங்க. ஒண்ணு, பெருமான் ஆற்றுகிற ஐந்தொழில் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ரெண்டு, ஐந்தொழில் இல்லை ஒரு தொழிலுக்காவது ஆசைப்படுவாங்களா? பிரம்மா விஷ்ணு அவங்கெல்லாம் பண்றாங்களே அந்த தொழிலா செய்யணும்னு ஆசைப்படுவாங்களா? இல்ல, மாட்டாங்க. சரி, அவங்கள விடுங்க, நம்மள மாதிரி ஏதாவது ஒரு போகம் வேண்டும் அப்படின்னு நினைச்சு ஒரு காரியம் பண்ணுவாங்களா? அதுவும் பண்ண மாட்டாங்க. இதுதான் தொண்ணூத்தி இரண்டாவது பாடல். ஜீவன் முக்தர்களாய் இருப்பவர்கள் சிவானுபவத்தை தவிர, சச்சிதானந்த நிலையை தவிர, பேரானந்த நிலையை தவிர அவர்கள் வேறு எதையும் விரும்ப மாட்டார்கள். அவ்வளவுதாங்க இந்த பாட்டு நமக்கு விளக்குற கருத்து. சரி, இந்த அளவில் நம்ம இந்த வகுப்பை நம்ம நிறைவு செய்யலாம். காலையில முதல் பிரிவு வகுப்பு. இப்போ தேநீர் இடைவேளை கொஞ்சம் காலம் தாழ்ந்து வந்திருக்கிறது. பத்தே பத்து மணித்துளிகள் நம்ம தேநீர் இடைவேளைக்காக நம்ம பிரிந்து மீண்டும் இணைந்து தொண்ணூத்தி மூன்றிலிருந்து நம்முடைய சிந்தனையை மேற்கொள்ளலாம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒரு நிமிஷம், ஒரு.